ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம வாசி யோகங்கிற இந்த ஒரு ஞானத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சிந்திச்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு கணவன்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து ஆண்களுக்கு. நேற்று நம்ம மனைவினா யார் அப்படிங்கிறத பற்றி சிந்தித்தோம். இன்னைக்கு கணவன்னா யார்? கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஒரு இளைஞனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கணவன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு நம்மளை உருவாக்குறது மனைவி வர நேரம்தான். ஆனால் கணவனுடைய ஒரு மகத்துவம் மனைவிகள் அதிகமாக எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அங்கே பிரச்சனையே. ஞானத்துக்கு மனைவியினுடைய ஒரு சப்போர்ட் தேவைப்படுது ஆண்களுக்கு, கணவனுக்கு. ஆனால் கணவனுடைய ஒரு மகத்துவத்தை மனைவிகள் எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்களோ அந்த குடும்பங்கள் சுபிட்சமடையும். அவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் காத்திருக்குது. ஆண்கள் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே சிக்க மாட்டாங்க, வியாபிச்சிருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படித்தான் இருப்பாங்க ஒவ்வொரு ஆண்களும். அவங்க யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களுடைய சிந்தனை பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிருக்கும் ஆண்களுக்கு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிறாங்களே இல்லையா, யார் ஓடுறது? மனைவிங்கிறவங்க எப்போ வீட்டுக்கு வர்றாங்களோ அவங்க தலை குனிஞ்சு வராங்க. மாலையை கழுத்தில் போடும்போதே பணிவாயிடுறாங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன்.
அப்போ கணவன் வந்து எந்த மாதிரி பொறுப்புகள் அவனுக்கு இருக்குது அப்படிங்கிறத மனைவிகள் வந்து சிந்திக்கணும். கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொன்னாங்க பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு நிகரான செயல்களை மனைவிக்கு செஞ்சிட்ருப்பா. அவர் தான் உண்மையான கணவர். நான் வந்து உங்களுடைய கணவன்னு சொல்லிக்கிறதுக்கு ஆண்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும். யாருக்கு இருக்கு அப்படின்னா, பொறுப்புகள் அத்தனையும் எந்த ஒரு கணவன் முழுமையாக ஏற்றுக்கிறானோ அவன் சொல்லிக்கலாம், நான் தான் எல்லாத்தையும் பாதுகாத்திட்டு இருக்கிறேன், உங்களை நான் அரவணைக்கிறேன்னு சொல்லலாம். அப்போது ஆண்கள் யார் அப்படின்னா அடிமைன்னு சொல்லலாம். யாருக்கு அடிமை? பிரபஞ்சத்துக்கே அடிமை. எல்லாத்துக்கும் அவங்க வந்து தன்னுடைய உழைப்பை கொடுப்பாங்க. மனைவி அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் இருப்பாங்க. தான், தன் குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், இவங்க நல்லா இருக்கணும், அதுக்கு மேலே பார்க்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படிங்கிறது அந்த ஆன்மா வியாபிச்சிருக்கும். திருவள்ளுவ பெருமான் வாசுகி நம்ம நேற்று பேசினோம். திருவள்ளுவ பெருமானுடைய பாக்கியம் தான் பெற்றதை எல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு அர்ப்பணிச்சார். அந்த அர்ப்பணிப்புக்கு காரணகர்த்தாவாக இருந்தது வாசுகி அம்மா. ஒரு ஆண் தன்னுடைய முழு ஞானத்தையும் வெளிப்படுத்துறதுக்கு மனைவிங்கிற அந்த பெண் வந்து துணையாக இருக்கணும். அதுதான் ஆணுக்கு உண்டான வெற்றி. நீங்கள் எவ்வளோ வந்து பணம் சம்பாதிச்சாலும், எத்தனை நல்ல பேர் வாங்கினாலும், குடும்பத்தில் மனைவி கிட்ட நீங்கள் ஒரு சந்தோஷமும் ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வெற்றி அடைஞ்சாலும் தோல்வியாளர்களே. இது நான் சொல்ல, எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. அப்போ பெண்கள் அப்படிங்கிறவங்க கணவன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன் கண்கண்ட தெய்வம்னு சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஆண்களுக்கு சுதந்திரம், சந்தோஷமாக சுற்றிட்டு திரிஞ்சிட்டு இருப்போம். ஆனால் மனைவின்னு சொல்லக்கூடிய நீங்கள் வந்த உடனே உங்களுடைய தேவைகள் மட்டும் இல்லை, உங்களுடைய கனவுகளுக்கு ஆண்கள் பொறுப்பேற்றுக்கிறாங்க. எப்படியெல்லாம் நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ இனிமேல் அப்பா அம்மாட்ட கேட்க முடியாது, கணவன்கிட்ட தான் கேட்கணும். அப்போ அந்த பொறுப்பு, அந்த ஒரு கவனம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா கணவனுக்கு தான் இருக்குது. அதனால தான் கணவனே கண்கண்ட தெய்வம் நாங்கள். ஏன் அப்படின்னா உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டால் அதை செய்வார். அப்போவே செய்யலாம், 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அந்த கனவுகளுக்கு உங்களுடைய ஆசைகளுக்கு பொறுப்பேற்றுக்கிறது யார்? கணவன் தான். அப்போ அந்த கணவன்கிற அந்த மகத்துவமான ஒரு ஆத்மா நீங்கள் தேடுறதுனால தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. மனைவி அமைவது மட்டும் இறைவன் கொடுத்த வரம் இல்லை, கணவன் அமைவது நீங்கள் செஞ்ச புண்ணியம். உங்களுடைய நன்மை தீமையை பொறுத்து தான் உங்களுக்கு பொருத்தமான கணவன் அமைஞ்சிருக்கிறான். இதில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் வெறுக்கிறதுக்கோ இல்லை வந்து அவங்க வந்து தவறாக நினைக்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லை. எல்லாருக்கும் அப்படித்தான், ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. இப்போது கணவன் அப்படிங்கிறவர் வாழ்நாள் முழுக்கும் தன்னுடைய உழைப்பை மற்றவங்களுக்காகவே உழைச்சிட்டு இருப்பார். மனைவிங்கிறவங்க தனக்கு மட்டும் தன்னுடைய குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதையும், தனக்கு போகத்தான் தான தர்மம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் வந்து நான் எதையெல்லாம் அடைஞ்சனோ அதையெல்லாம் மற்றவங்களை அடையணும். அந்த தேடுதல் தான் கணவன்மார்கள். உண்மையிலேயே அந்த கணவனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுங்க. ஏன் அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆத்மா நம்மளோட உயர்ந்தது, கடவுளுக்கு நிகரானது. அதனால தான் கடவுளே கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறாங்க பெண்களை. அந்த உணர்வு அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்கள் குடும்பம் சொர்க்கம். என்னுடைய கணவர் கடவுள் எனக்காக கொடுத்துருக்கார். என்னுடைய தேவைகளையும் என்னை பெருமைப்படுத்துறதுக்கும் நான் அவருடைய மனைவின்னு சொல்கிற அளவுக்கு என்னை உயர்த்துறதுக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார். நான் என்ன செஞ்சேன்? விரும்பினேன், ஆண்டவா எனக்கு நல்ல கணவர் அமைச்சு கொடுன்னு. இந்த விருப்பம் உங்களுக்கு இந்த பிறவி மட்டும் கிடையாது, பல பிறவியில் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இல்லாமல் இந்த பிறவியில் அவர் கணவரை வந்து உங்கள் பக்கத்தில் உட்கார மாட்டார். அப்போது இந்த கணவன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆத்மா உங்களை மேன்மைப்படுத்துறதுக்காகத்தான் வந்திருக்கு. உங்கள் மேலே அளவற்ற அன்பு, கருணை, இரக்கம் எல்லாமே ஒவ்வொரு கணவருக்குமே இருக்குது. ஆனால் நம்ம உணர்றதில்லை. தாயுமானார், தந்தை தான் தாயா மாறுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தாயுமான சுவாமிகள். அப்போ பெண் தந்தையாக முடியாது, ஆனால் ஆண் தாயாகலாம். இரக்கம், அன்பு, கருணை, தன்னுடைய பாக்கியங்களை எல்லாம் அனுபவிச்ச அத்தனையும் மற்றவர்களுக்கு பகிர்றதுல ஆண்கள் முதலிடமாக இருப்பாங்க. அதனால தான் ஆன்மா, ஆத்மா, ஆன்மா எல்லாமே அந்த ஒரு பாக்கியத்தை வெளிப்படுத்துறதுல அதிகமான சக்தி உள்ளவங்க வந்து, அதிகமான ஆற்றல் கொண்டவங்க, அதிகமான அன்பு கொண்டவங்க, தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுல ரொம்ப முதலிடத்தில் இருக்கிறவங்க வந்து ஆண்கள், அதாவது கணவன். அப்போ நம்ம வீட்டில் இல்லத்தரசியாக நீங்கள் இருந்துட்டீங்க, நீங்கள் உங்களுக்கான வாய்ப்பு வந்து கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னா எதுக்காக கொடுத்துருக்காரு? இந்த பிறவியில் நீங்கள் அவருக்காகவே வாழ்கிறதுக்காக. ஏன்னா ஏதோ ஒரு விட்டகுறை தொட்டகுறை உங்களை இந்த பிறவியில் இணைச்சி வச்சிருக்குது. உங்களுக்கு பொருத்தமா அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம். யாரு? கணவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இது சரியில்லை, எனக்கு பொருத்தமான கணவர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. கடவுளுடைய தீர்ப்புங்கிறது எப்படி இருக்கும்னா துல்லியமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நுட்பமாக இருக்கும். நீங்கள் கடவுளை குறை சொல்கிறதுல ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு மிகச்சரியான கணவர் தான் கொடுத்துருக்காரு, துல்லியமாக இருக்கும். இந்த புரிதல் நீங்கள் வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சுபிட்சம் அடையும். அவர் ஏதோ வந்து உங்களுக்கு இந்த பிறவியில் வந்து கிடைச்சிட்டாருன்னு நினைக்காதீங்க. அவருக்காகவே நீங்கள் தவம் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் கணவர் கிடைச்சதுக்காக நீங்கள் பல ஜென்ம தவம் பண்ணியிருக்கிறீங்க. அதனுடைய பாக்கியம்தான் உங்கள் கணவர். அப்போ கணவர் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கிடைச்ச புண்ணியம். இது எத்தனை பேர் நீங்கள் உணர்றீங்களோ உங்கள் வாழ்க்கை சுபிட்சம் அடையும். அவர் தண்ணி அடிக்கலாம், ஸ்மோக் பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணிட்டு இருக்கட்டும். ஏன் அவர் நம்ம கணவராக வந்தார்? நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியம்தான். வேற யாரையும் நீங்கள் குற்றம் குறை சொல்றதுல எந்த உண்மையும் இல்லை. இந்த பிறவியில நான் மோட்சம் அடையிறதுக்கும் நான் மேல்நிலை அடையிறதுக்கும் எனக்கு கடவுள் மிகச்சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த புரிதல் வர வரத்தான் உங்களுக்கு ஞான வாழ்க்கை. அப்போ கணவர் அப்படிங்கிறவரு நீங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கான கூலி. இந்த உண்மையை நீங்க உணர்ந்து உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஏன் எனக்கு இவர் கணவராக வந்தாரு, அப்ப என் மேல ஏதாவது குற்றம் இருக்கா? நன்மையா செய்யும் போது சந்தோஷமா ஏத்துக்கிறோம், அது யானா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம மற்றவர்கள் மேலதான், நீங்க அவர் மேலேயும் அவர் உங்க மேலேயும் குறை சொல்றது எல்லாமே அறியாமை. துல்லியமா இறைவனுடைய தீர்ப்பு இருக்குது. அப்போ கணவன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாதுகாப்பாக மட்டும் இல்லை, உங்களுக்கும் ஞானத்துக்காக ஒரு பாடுபட்டு இருக்கார். லைஃப் பார்ட்னராக நீங்கள் வந்துட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய தேவைக்காக அவர் உழைச்சிட்டு இருக்கார். குழந்தைக்காக, அப்பா அம்மாவுக்காக, உங்களுக்காக, இன்னும் நண்பர்களுக்காக, இன்னும் அறியாமையில் இருக்கிறவங்களுக்காக, அப்படி எல்லாருக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணவங்க தான் கணவன். ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேண்டிய சிந்தனை, கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை ஞான வாழ்க்கையாக மாறும். நம்ம நேற்று மனைவியை பற்றி சிந்தித்தோம், இன்னைக்கு கணவனை பற்றி சிந்திக்கிறோம். இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா நம்மளை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். எதுக்காக நாம் இந்த பிறவியில் கணவன் மனைவியை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அப்போ நம்முடைய நோக்கம் என்ன? வீணுக்காக நம்ம வரல, உங்களுக்குன்னு கடமை இருக்குது. இந்த பூமிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அது என்னவா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா? நீங்கள் உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு புரிதலும் ஒரு ஒற்றுமை இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மேல் ஞானங்கள் கிடைக்கும். அந்த மேல் ஞானங்கள் உங்களுடைய ரெண்டு பேர்த்தினுடைய புரிதல் இருக்குது. அப்போ என்ன, நம்ம எனக்குண்டான ஒரு பாக்கியம் என் மனைவி மூலமாக வந்திருக்குது, எனக்கு இந்த பிறவியில் உண்டான பாக்கியம் என்னுடைய கணவர் மூலமாக வந்திருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே கடவுள் அடையிறதா வந்திருக்கிறோம். எங்களுடைய கர்ம வினை நீங்கிறதுக்கு இந்த பிறவியில் நாங்கள் கணவன் மனைவியாக கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இது ஒரே பிறவியில் வந்ததில்லை, பல ஜென்மம் எனக்கு அவருக்கு ஒரு விட்டகுறை தொட்டகுறை காரணமாக இந்த பிறவியில் எனக்கு அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. எது பாக்கியம்? கணவன் நல்ல மனைவி அமையிறதும் பாக்கியம், மனைவிக்கு கணவனாக வர்றதும் மிகப்பெரிய பாக்கியம். இதில் ஏற்றத்தாழ்வு வந்தால் அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான். என்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய கணவனை தேர்வு பண்ணுறதும், எனக்கு வரக்கூடிய குழந்தைகள் வர்றதும், எனக்கு நண்பர்கள் வர்றதும், எனக்கு எதிரிகள் வர்றதும் வேற யாரும் காரணம் இல்லை, நான் தான். என் கையால் நான் சம்பாரித்த கூலி. இந்த புரிதல் வர்றதுக்கு தான் குடும்ப வாழ்க்கை தேவைப்படுது. கணவன் மனைவிங்கிற அந்த உறவு தான் புனிதம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா புனிதத்தன்மை அடையிறதுக்காகத்தான் நம்ம வந்திருக்காங்க இந்த பிறவியில், கணவனாகவும் மனைவியாகவும். இந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை புனித வாழ்க்கை. அப்போ புனிதம்ங்கிறது என்ன?
கணவன் மனைவி தங்களுடைய அந்த ஒரு வந்த நோக்கத்தை உணர்ந்து இவங்க மூலமாக தான் இந்த பிறவியில் நான் மேல்நிலை அடைய போகிறேங்கிற அந்த புரிதல் வந்துருச்சுன்னா புண்ணியம். அதான் புனிதமாகறான் மனிதன். புனிதனா எப்போ மாறுறான்னா, மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் புரிதல் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருமித்து போகிறோம். அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறோமே இல்லையா, ஆண் பெண் ரெண்டும் ஒன்றா மாறணும். திருமணம் நடக்கும்போது ரெண்டு சுண்டு விரலையும் ஒன்று சேர்த்துறாங்களே இல்லையா, எதுக்கு? இந்த ரெண்டு விரல் தான் இருதயம். ரெண்டு மனமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க. இந்த மனம் ஒத்த வாழ்க்கை தான் மேன்மையான வாழ்க்கை, ஞான வாழ்க்கை. அந்த ஞான வாழ்க்கைக்காகத்தான் கணவன் மனைவிங்கிற அந்த ஒரு புனிதமான ஒரு உறவு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அப்போ கணவன் யார்? புனிதமானவர். எனக்கு இந்த பிறவியில் எனக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காகத்தான் அவர் எனக்கு கணவனாக கடவுள் தேர்வு பண்ணி கொடுத்துருக்காரு, வேற யாரும் இல்லை. உங்களுக்கு கணவர் யார் தேர்வு தேர்க்கிறாரு? கடவுள். உங்களுடைய மனநிலை, உங்களுடைய கர்மா, உங்களுடைய பல பிறவியினுடைய அந்த பதிவுகளை பொறுத்து தான் ரொம்ப ரொம்ப நுட்பமாக துல்லியமாக உங்களுக்கு கணவர் அமைஞ்சிருக்கார். ஸோ அதனால் அனைவருமே கணவன்கிற அந்த ஒரு ஆத்மாவுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. நன்றிங்கிறது கணவருக்கு சொல்லுங்கள். ஏன்னா அவர் தான் உங்களுடைய தேவை அத்தனைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார். நீங்கள் அப்பா அம்மா விட்டு மட்டும்தான் கணவர்கிட்ட வந்திருக்கிறீங்க. ஆனால் கணவர் எல்லாத்தையும் விட்டார், உங்களுக்காகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கார். அண்ணன் தம்பி சொந்த பந்தம் நண்பர்கள் கூட சில நேரத்தில் இழக்கிறார். அப்போ என்ன அப்படின்னா, இந்த இழப்புகள் எல்லாமே நம்மளை பக்குவப்படுத்துது. பற்றற்ற நிலைக்கு வர்றதுக்கு தான் ஆண் பெண் குடும்ப வாழ்வு. எல்லாருமே வந்த நோக்கம் கடவுள் அடையணும். அப்போ அந்த கடவுள் அடையிறதுக்கான ஒரு பந்தம் தான் கணவன் மனைவி, புனிதமானது. இதை நீங்கள் ரெண்டு பேருமே உணர்ந்து உங்களுக்கு வந்த நோக்கம் நான் இந்த பிறவியில் கடவுள் அடையணும், அது தவறிட்டால் மீண்டும் நான் செத்து செத்து பிறந்து மீண்டும் நான் பாவங்கள் நிறைய செஞ்சு செஞ்சு கடவுள் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். போதும், நான் இந்த பிறவியிலேயே அந்த உயர்ந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த பிறவா நிலையை நான் அடையிறதுக்கு கடவுள் எனக்கு கணவர் கொடுத்துருக்காரு, கடவுள் எனக்கு மனைவி கொடுத்துருக்காரு, இது மூலமாக தான் நான் அந்த புனிதத்தன்மை அடைய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையில் நீங்கள் சிந்திங்க. வாசியோகம் மட்டும் பண்ணுங்க, எல்லாமே வரும். இப்போ நாம் ஏன் இதை பற்றி எல்லாம் பேசுகிறோம் அப்படின்னா, உண்மையை உணர்ந்துட்டோம்னா நம்மளால் அதை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது. சித்தர்கள் ஏன் எழுதி வச்சுட்டு போனாங்க காலத்துக்கு அழியாமல்? ஏன்னா அந்த பாக்கியத்தை உணர்ந்தால் அது வெளிப்படுத்துறதை தவிர வேறு வழி இல்லை, வெளிப்படுத்தி தான் ஆகணும்.
நீங்களும் வாசி யோகம் பண்ணுங்க. உங்களுக்கான ஞான வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ரொம்ப எளிமையான முறையில் தான் சித்தர்கள் வந்து வாசி யோகத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த நவீன காலத்தில் உங்கள் வீடு தேடி இந்த பயிற்சி வருது. நீங்கள் நல்ல முறையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான பாக்கியங்களையும் பெற்று இந்த பிரபஞ்சத்தினுடைய பரிபூர்ண ஆசியோடு நீங்கள் வந்த நோக்கத்தை உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கை முழுமை அடையட்டும். நிச்சயமாக நம்ம அதுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புது புது ஞானங்கள் சித்தர்களுடைய அந்த வழிகாட்டுதலின்படி என்ன உணர்வாக நம்மளுக்கு உணர்த்துறாங்களோ அதைத்தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது அனைவருக்கும் நிச்சயமாக ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி.